வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனாதை என்பவர் யார், அனாதை ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் இந்த வீடியோவை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிவிடுங்க, சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரம்ப காலகட்டத்தில் அனாதை ஜாதகத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஏன் இது ஆரம்ப காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லணும்னா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு குழந்தை அனாதை அப்படின்றத எப்படி முடிவு பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோ, சரிங்களா? கல்யாணம் ஆகிட்ட பேர் வந்து வேறு அமைப்புகள் இருந்து கடைசி காலத்தில் வந்து சொந்தங்களோட வாழ்வாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து தனிக்கதை, இதற்கான வீடியோ வந்து நான் அப்புறமா போடுறேன். ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது திருமணம் ஆகிறதுக்கு வரைக்கும் தாய் தந்தையர் இல்லாத ஜாதகம் எது அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். தாய்க்கு காரகனான சந்திரன், தந்தைக்கு காரகனான சூரியன், தாயின் இடத்தை சொல்லக்கூடிய நான்காம் இடம், தந்தையின் இடத்தை சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம், இந்த நான்குமே கெட்டு போயிருந்தது அப்படின்னா ஒருவர் நிச்சயமாக அனாதை அப்படின்றத வெளிப்படையாக சொல்லிடலாம், சரிங்களா? அதற்கு பிறகு சூரியன் ஒன்பதாம் இடம் கெட்டு போயிருந்தால் அவருக்கு தந்தை இருக்க மாட்டார். சந்திரன் நான்காம் இடம் கெட்டு போயிருந்தால் அவருக்கு தாய் இருக்க மாட்டார், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இன்னொரு விஷயம். இதில் முக்கியமாக வந்து ஒன்று நாம் பார்க்க வேண்டியது எது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒருவருக்கு தாய் இருக்க மாட்டார் அப்படின்றத எப்படி முடிவு பண்ணுறது அப்படின்னா, சந்திரன் கண்டிப்பாக கெட்டு போயிருக்கணும். அடுத்தது நான்காம் இடம் சுத்தமாக கெட்டு போயிருக்கணும். இந்த இரண்டும் வலு விழக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒருவருக்கு நிச்சயமாக கண்டிப்பாக தாய் இருக்க மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இதற்கான தசாபுக்திகள் அந்த நேரத்தில் வரும்போது, அதாவது நான்காம் இடம் கெட்டு தசாபுக்தி நடந்தாலும் சந்திரன் கெட்டு தசாபுக்தி நடந்தாலும் நிச்சயமாக தாய் வந்து இறந்து விடுவார் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும், சரிங்களா? இந்த இரண்டுமே மோசமாக படு மோசமாக கெட்டு போயிருந்ததுன்னா ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இறந்துருவார். அதாவது தாய் வந்து இறந்துருவாங்க, அப்படின்னா வந்து காணாமல் போயிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, திடீர்னு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து பிரிஞ்சுட்டு அப்படியே வந்து அனாதை ஆசிரமத்திலலாம் வந்து விட்டுட்டு போயிடுறாங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையும் இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து இருக்கும்போது கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? இதே தான் தந்தைக்கும். அதாவது சூரியன் கெட்டு ஒன்பதாம் இடம் அதிகமாக கெட்டு போயிருக்கும்போது அவருக்கு ஆரம்ப காலகட்டத்திலே வந்து தந்தை வந்து இல்லாமல் போயிடலாம்.
இதில் ஏதாவது கொஞ்சம் வந்து நன்றாக இருந்து, இப்போ உதாரணத்துக்கு ஒன்பதாம் இடம் ஓரளவுக்கு நன்றாக இருந்து சூரியன் படு மோசமாக கெட்டு போயிருக்கும்போது, ரொம்ப கெட்டு போயிருக்கும்போது அந்த தசை நடக்கும். சரிங்களா? கெட்டு போய் அதனுடைய தசை நடக்கும்போது தந்தை வந்து இறந்துருவார். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, தாய் தந்தையர் இறந்தாலும் சித்தியோ இல்லைன்னா சொந்தக்காரங்களோ எடுத்து வளர்ப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அது எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். சூரியன் சந்திரன் கெட்டு நான்கு ஒன்பதாம் இடங்கள் பலமாக இருக்கும்போது தாய் தந்தையர் இல்லை என்றாலும் அதற்கு நிகரான, அதாவது தாய் தந்தையருக்கு நிகரான ஒரு உறவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதாவது உங்களுக்கு புரியுதா? கிரகங்கள் கெட்டு போயிட்டாலே, அதிகமாக கெட்டு போயிருக்கும் போது அந்த கெட்டு அதனுடைய தசை நடக்கும்போது நிச்சயமாக தாய் தந்தையர் வந்து இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அதே போல் வீடுகள் நன்றாக இருந்தால் தாய் தந்தையர் இறந்தாலும் கூட அந்த வீட்டின் வழியாக நிச்சயமாக அதே போல ஒரு உறவு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் நிறைய பேரை பார்ப்பீங்க, அப்பா அம்மா இறந்துட்டாலும் அந்த சித்தி வந்து நல்லபடியாக என்னை பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்களோட ஜாதகத்தில் இந்த சூரியன் சந்திரன் கெட்டு நான்கு ஒன்பதாம் இடங்கள் நன்றாக இருக்கும். சரிங்களா? நான்காம் இடம் மட்டும் நன்றாக இருந்தால் சித்தி நல்லா பார்த்துப்பாங்க. ஒன்பதாம் இடமும் நன்றாக இருந்தால் சித்தப்பாவும் வந்து நல்லபடியாக பார்த்துப்பாங்க. சரிங்களா? ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக வந்து ரீப்ளே கொடுக்குறேன். இன்னொரு வீடியோ வந்து கண்டிப்பாக வரும். அது எது அப்படின்னா, தன்னுடைய கடைசி காலத்தில் அனாதை ஆக்கப்படுபவர் யார் அப்படின்றத, எந்த மாதிரியான கிரக அமைப்புகள் முடிவு செய்கிறது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.